ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் உலகம் இது, ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் உலகம் இது. வணக்கம். ஆன்மீக அலசல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்து என்னோடு தொலைபேசியிலே பேசி என்னை ஊக்குவிக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை தொடர்கின்றேன். தொடர்வதற்கு முன்னால் இந்த ரெண்டு மூணு வாரமாக இந்த mimamsam பேசிக்கொண்டு வரும்போது என்னை கோயிலிலோ வெளியில மார்க்கெட்டிலோ சந்திக்கிறவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டு நிஜமாவே மாப்பிங் அரவுண்ட், சும்மா அப்படி என்னை சூழ்ந்துக்கிறான், நிஜமாவே சூழ்ந்துக்கிறாங்க. சூழ்ந்து கொண்டு என்னை பாராட்டியும் என்கிட்ட சில கேள்விகளை கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்து மத மறுமலர்ச்சி, இந்து மத மறுமலர்ச்சின்னு நான் பாடி பாடி சொல்லிக்கிட்டே வரேன் ஒவ்வொரு முறையும். அந்த மறுமலர்ச்சி வந்துட்டதுன்னு நினைக்கிறேன் நான். அப்படி ஒரு எழுச்சி இந்த நிகழ்ச்சியை கேட்கின்ற பொதுமக்களிடம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதில் காய் வாங்கிட்டு இருந்தேன் ஒரு பழமுதிர் சோலையில், என் மனைவியும் நானும். என்ன இதை வாங்கலாமான்னு கேட்குறாங்க அவங்க. நான் அவங்க என்னுடைய மனைவியிடம் வாங்க இதை வாங்க, அது பண்ணலாமே இதை பண்ணலாமேன்னு நான் சொல்கிறேன். அந்த பக்கம் காய் பொறுக்கி கொண்டிருந்த வேற ஒரு காயை பொறுக்கிக்கிட்டு இருந்த வேற ஒரு பெண்மணி, ஒரு லேடி டக்குன்னு திரும்பி பார்த்து, நீங்கள் ஆன்மீகம் பேசுகிறவர்கள அப்படின்னா, அப்படி உங்கள் குரலை கேட்ட உடனே என்னை திரும்ப வச்சதுன்னாங்க. பெருமை தானே எனக்கு, நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆன்மீகம் பேசுவதும் அது ஒரு நல்ல குரல் வளம்ன்ட்டோம், எப்படி ஒரு மனத்திலே பதிய முடிந்தது? ஆன்மீகம் அவ்வளவு பிடிக்கின்றது. நல்ல ஒரு குரல் வளத்தோடு நல்ல ஒரு விஷயங்களை கூறும்போது மக்களிடையே மனத்திலே நல்ல விதமாக பதிவுகள் உண்டாகின்றன. அது கண்கூடாய் நான் பார்த்து ரசிக்கின்றேன். ரொம்ப சந்தோஷம். ஆன்மீகம் இந்த மாதிரி இந்து மதத்தை பற்றி பேசும்போது இந்த இந்து மத மறுமலர்ச்சி தொடங்கிவிட்டது என அறுதியிட்டு கூறிக்கொள்ளலாம் நாம். அப்படி ஒரு எழுச்சி வந்திருக்கின்றது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு நேயர்கள் எனக்கு ஃபோன் பண்ணும்போது, சார் உங்களை உடனே நான் வந்து பார்க்கணும், எனக்கு வெறி பிடிச்சா அப்படி இருக்கு இப்படி சொல்கின்றார் ஒரு நண்பர். எதுக்கு சார் வெறி பிடிக்கணும், வண்டி எடுத்துகிட்டு வாங்க, என்னை வந்து எப்போ வேணாலும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி, நான் என்னை வந்து சந்திக்கணும்னு விரும்புகிறவங்களாம் வாங்க சந்திப்போம் பேசுவோமே அப்படின்னு சொல்லி எல்லாரோடையும் பேசுறது தானே எனக்கும் ரொம்ப பிடிக்கும் வாங்கன்னு சொல்லி அழைப்பேன். இப்படி ஒரு ஒரு மனத்திலே ஒரு தாக்குதலை ஏற்படுத்துகின்ற விஷயம் எது? நான் பேசுகின்ற இந்த ஆன்மீகம். இந்து மதம் என்றால் சும்மா கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி தேங்காய் உடைச்சி ஒரு வாழைப்பழம் வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டு பூ வச்சுட்டு அலங்காரங்களை பார்த்து அதிசயித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு கூட்டத்தை பார்த்து அதில் ஒரு பெருமைப்பட்டுக்கிட்டு இப்படி இருப்பது மட்டும், அதில் உருளுதண்டம் போட்டுக்கிட்டு இல்லை ஒரு காவடி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அவரவர்களுக்கு தெரிந்தது போல் தங்க பக்தியை காட்டிக்கொண்டு இதுதான் இந்து மதம்னு நினைக்கிறவங்க நடுவில் இந்து மதத்தில் இருக்கிற அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி சாங்கியம், யோகம், வைசேசிகா, நியாயா, இப்போ mimamsam ஒவ்வொன்றுக்கும் நல்ல வரவேற்பு. இந்த mimamsam ரெண்டு வாரம் பேசுறதுக்குள்ளே நிறைய வரவேற்பு. ஆஹா, இப்படியெல்லாம் இந்து மதத்தில் இருக்கா அப்படின்னு. இன்னும் இருக்கு, இது மாத்திரம் இல்லை, இன்னும் இருக்கு. இந்து மதத்தில் இந்த mimamsam பேசுகின்ற போது நான் எப்படி இதை முடிப்பேன்னு இப்போ எனக்கு பயம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ஸ்லோகங்கள் இதில் இருக்கிற வரு, அது இல்லாத எனக்கு இதை எழுதிய ஆதி ஜெய்மினியர் கூறுகின்ற கருத்துக்கள் ஸ்பெஷலாக உங்களோட பகிர்ந்துக்கோன்னு சொல்லுகின்ற விஷயங்கள் இப்படி ஏராளமாய் இருக்கின்றன இந்த மீமாம்சத்தில். அதில் முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஆதி ஜெய்மினியர் நீ வந்து வேத கடமைகளை ஆற்றுவதை பற்றியும், mimamsam என்றால் ஆராய்தல், அலசி பார்த்தல், கூடி பேசுதல் அப்படின்னாலாம் அர்த்தம் கொடுத்து, இதுக்கு உன்னை நீ தூய்மைப்படுத்திக்கொள், உன்னுடைய மூளையில எட்டு பாகங்களாக பிரித்து ரைட்ல அந்தர்யாமி, இந்த அந்தர்யாமியினுடைய அதிபதி இந்திரர், நடுவில் இருக்கிறது ஸ்ரீ பிப்பிலர்னு சொல்லிட்டேன். இந்த ரைட்ல முன்னால் இருக்கிற அந்தர்யாமியில இருக்கிறவர் இந்திரர்னு சொல்றேன். அந்த இந்திரரே அதற்கு அதிபதினு புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுல இருக்கிற ஜுவாலா நிலையும் நாய் நிலையும் கருகிடும் அப்படின்னு சொல்றார். அடுத்த நிலை சுவாதீனம். அந்த சுவாதீனம் வேதங்களின் நிலை. அந்த வேதங்களே அங்கு அதிபதி. அந்த வேத அதிபதியும் வேதங்களின் ஆட்சியும் அங்கு தொடங்கினால் போதும் கொடூரர்கள் கருகி விடுவர்.
இந்த மூணாம் நிலை ஜாகிரதா நிலை. அந்த ஜாகிரதா நிலையின் அதிபதி பிரபஞ்ச வேதங்கள். இந்த பிரபஞ்ச வேதங்கள் அதற்கு அதிபதியை நான் நீ அறிந்தால் போதும், அண்டத்திலும் பிண்டத்திலும் பிரபஞ்ச வேதங்கள் அந்த வேதங்களுக்கு கட்டுப்படும். எல்லாமே அண்டமும் பிண்டமும் பிரபஞ்ச வேதங்களுக்கு கட்டுப்படும். கடைசியா பின்னால் இருக்கிறது தன்மயம் மாதல். அது சுயத்தினுடைய இடம். சுயத்தினுடைய இடம் என புரிந்தவுடன் இந்திர எதிரிகள் அனைவரும் கருகி விடுவர். அங்க சுயம் வந்து உட்கார்ந்தா போதுமா? இது ரைட் சைடை பொறுத்த வரைக்கும். லெஃப்ட் சைடில் அந்தர்யாமி நிலை முன்னால, அந்த அந்தர்யாமி நிலைக்கின் அதிபதி உண்மை. அந்த உண்மை அந்த அதிபதியாய் அங்க அமர்ந்து செயல்பட்டால் போதும், திருடர்கள் திருடர்கள் கருகுவர். எங்க இருக்காங்க திருடர்கள்? பிரபஞ்சத்துல நிறைய திருடர்கள் உண்டு. நல்ல ஒரு ஆன்மீகவாதி, நல்ல அபியாசங்கள் செய்யக்கூடியவரிடமிருந்து நாணல்களை உபயோகித்து கெட்ட முனிவர்களும் கெட்ட முனிவர்கள் இயக்குகின்ற ஆண் பிரபஞ்ச சக்திகளும் இந்த ஆன்மீகத்துல முன்னேறி கொண்டு வருகின்ற அந்த சேகரித்த வெண்ணெயை கூட திருடி விடுவர். வெண்ணெய், தேன் இப்படியெல்லாம் சொல்றது உண்டு. மதுவித்தை, இந்த வெண்ணெய், இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல முன்னேறுகின்றவர்கள் அடைந்த பலாபலன்கள். ஆன்மீகத்துல முன்னேறுகின்றவர்கள் அடைந்த பலாபலத்தை இந்த கெட்ட முனிவர்கள் நாணல்களை உபயோகித்து திருடி விடுவர். இந்த திருட்டு நிக்கணும்னா உன்னுடைய இடப்பக்கத்திலே அந்த உண்மையின் அதிபதி அந்தர்யாமில உண்மை வந்து ஆட்சி செய்ய புரியணும், முடியணும். அதுபோல் அந்த இரண்டாம் பாகம், அந்த இரண்டாம் பாகம் அக்னி நிலை. அந்த அக்னி நிலையினுடைய அதிபதி சொல். சொல்லுனாலே உண்மையின் அர்த்தம். சொல்லுக்கு எதிர்ப்பதம் தான் பொய். கட்டுக்கதைகளும் ஊடுருவல்களும் கருகி போகும். எது கட்டுக்கதை? புராணம் எடுத்துக்க, நிறைய பேர் புராணத்தை கட்டுக்கதைன்னு சொல்லுவாங்க. புராணம் எல்லாம் கட்டுக்கதை இல்லை, புராணத்தில் கட்டுக்கதை கலந்துள்ளது. புராணம் என்றால் அதுல மிஸ்டிசமும் ஹிஸ்டரியும் உண்டு. இந்த மிஸ்டிசமும் ஹிஸ்டரியும் கலந்த அந்த புராணத்துல கட்டுக்கதையும் கலந்து விட்டது. எது இந்த ஹிஸ்டரி, எது மிஸ்டிசம்? இந்த மிஸ்டிசம் கலந்த ஹிஸ்டரியும் அந்த கட்டுக்கதையும் பிரிக்க தெரியும். எப்போ? சொல் ஆட்சிக்கு வந்து விட்டால். இதை யாரு கலந்தான்னு தெரியும். அந்த பொய்யின் மூலம் கருகும்.
இப்படியெல்லாம் முடிய சாத்தியம் எதுன்னா அந்த சொல்லே அதிபதி அக்னி நிலைக்குன்னு அறியணும் நீங்க. அதுக்கு அடுத்தது நீர்நிலை. நீர்நிலைக்கு அதிபதி அதா. அதா என்ற அக்னி. அது கெட்டவை அத்தனையும் கருகும். அதா அங்க வந்து உட்கார்ந்துட்டான்னா. வாயு நிலையின் அதிபதி வசிஷ்டர். வசிஷ்டர் வந்தான்னா தூயவர்கள் வெல்வர். இப்படி எட்டு பாகத்தை பற்றி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார் ஆதி ஜெய்மினியர். சரி, இதெல்லாம் சரி. நான் பொன் சென்ற வாரம் பேசும்போது கொஞ்சம் மூளை கெட்டு போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை பற்றியும், நல்லா படிக்கிற குழந்தையால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல அதை ப்ராப்பராங்கிறத பற்றியும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற சூழ்நிலை, இந்த எட்டு பாகங்களின் அதிபதிகளை அறிந்து இந்த குற்றம் குறை, இவன் ஏன் தண்ணி அடிக்கிறான், இவனால் ஏன் சரியா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல படிச்சதை, இந்த குறைகளை காரணம் என்ன, இந்த எட்டு பகுதியில் எந்த பகுதியில் இந்த குறை இருக்கின்றது என கண்டறிய முடியும், அந்த கண்டறிந்து திருத்திக் கொள்ள முடியும் என்றெல்லாம் சொன்னேன். இந்து மதத்திலே இதுக்கு சாத்தியக்கூறுகள் எல்லாம் கூறப்படுகின்றன என சொன்னேன். ஆதி ஜெய்மினியர் இதற்கு வெளிக்கூறி இருக்கிறார் என சொன்னேன். ஆதி ஜெய்மினியரிடம் சென்று, ஐயா இப்படியெல்லாம் நான் சொல்லிட்டேன், நான் இப்படியெல்லாம் இருக்கு, வெளி இருக்கு, வெளி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். குறிப்பாக எப்படி திருத்துறதுன்னு, எப்படி இது செய்முறை விளக்கங்களை நான் சொல்லிக் கொடுக்க கூடாதா, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேனேன்னு சொன்னேன் நான். அப்போ ஆதி ஜெய்மினியர் ஆதி ஜெய்மினியர் நான் வந்தேன் என வந்தார். ஆதி ஜெய்மினியர் நான் வந்தேன் என சொல்லி என்ன உதயம் என்றால் என்னன்னு கேட்டார். என்ன உதயம் என்றால் என்ன, அதை நிகழ்த்துவது எது அப்படின்னு கேட்டார். எண்ணம் என்பது ஒரு நகர்தல். அவரே விடை கொடுக்கிறார். எண்ணம் என்பது ஒரு நகர்தல். எதிலிருந்து எங்கு நகர்கின்றது, அதை ஆக்கிரமித்தவது யார், அதை நீக்குவது எப்படி, இப்படி அடுத்தடுத்து கேள்விகள் கொடுக்கிறார். ஒரு எண்ணம் நகர்வதே எண்ணம், எண்ணம் நகர்தலே உதயம். எனக்கு என்ன உதயம் ஆச்சுங்கன்னா ஒரு நகர்தல் நடந்தது. இதை மாடர்ன் மெடிடேஷன்ஸ் சொல்லிட்டு ஹைலி சயின்டிஃபிக்னு சொல்லிட்டு சொல்லிக் கொள்கின்ற டிரான்சென்டென்டல் meditation, அதில் ஏகப்பட்ட ரிசர்ச் எல்லாம் பண்ணி அவங்க சொல்லும்போது சோர்ஸ் ஆஃப் தாட்டிலிருந்து ஒரு எண்ணம் உத உதிக்கும் போது தண்ணிக்குள்ளிருந்து வர்ற ஒரு காற்று குமிழ் போல் வர்ற அந்த பபிள் ஒரு லெவலுக்கு வரும்போது வெளிப்பாடு, அங்கே தான் வெளிப்பாடு. அங்கே என்ன எண்ணம் பல சென்சாரங்களுக்கு புள்ள பூந்து இந்த சூழ்நிலையில் இந்த வார்த்தையை உபயோகிக்கலாமா வேணாமானாலும் நாம் யோசித்து வெளியிடல் வெளிப்பாடுங்கிற இடத்துல தான் வெளிவருது. அது வரைக்கும் எனக்கு எண்ணம் இருக்கிறது எதிரில் இருப்பதும் தெரிவதில்லை சாதாரணமாய். ஆனால் என் அங்க அசைவுகளையும் என் கண் பார்வையிலே இருக்கின்ற நுணுக்கமான மாறுதல்களையும் வைத்துக் கொண்டு என்ன என்னமோ நினைக்கிற சொல்ல அப்படின்னு சொல்லுவது உண்டு. அதனால் அந்த scientific method, bubble, source of thought, தண்ணிக்குள்ளிருந்து வர்ற ஒரு காற்று, குமிழ் இப்படியெல்லாம் கொடுக்கிற விளக்கங்களை ஒதுக்கி வைத்து விட்டு ஆதி ஜெய்மனியர் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கும்போது அந்த எண்ண உதயம் என்கின்றது ஒரு நகர்தல். அந்த நகர்தல் ஆக்கிரமிக்கப்பட முடியும். அது மேல ஒரு ஆக்கிரமிப்பை கொண்டு போயிடலாம். அப்படி ஆக்கிரமிக்கப்பட்டதை நகர்த்தியும் விடலாம் சொல்றார். எண்ணம் என்பது ஒரு நகர்தல். அப்படி நிகழ்வதே உதயம், என்ன உதயம். அந்த நகர்தல் என்கிறதே என்ன உதயம். அந்த நிகழ்தலின் மூலம் யார் தெரியுமா? ரொம்ப முக்கியம். இந்து மதத்துல ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தேவதைன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு எழுத்தும் ஒரு தேவதைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு அதிபதி உண்டு. இப்படி என்ன உதயத்துக்கு அதிபதி இந்திரர். இந்த மூலத்திற்கு அதிபதி இந்திரர். இந்திரர் தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும்? இந்த எண்ணத்துக்குள் போக போறோம். எண்ணத்துக்குள் போகும்போது தான் ஒரு குடிகாரன் இருக்கிறான், அவன் குடிக்கிறது தப்புன்னு தெரியும், குடும்பத்துக்கு நல்லதில்லைன்னு தெரியும், வளர்ச்சி கெட்டு போகுதுன்னு தெரியும். அதே போல் ஒரு குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைக்கு இது பரீட்சை வரும்னு தெரியும், சொல்லித்தான் தீரணும்னு தெரியும், எழுதித்தான் முடியணும்னு தெரியணும். இப்படி எல்லாம் தெரிந்தும் அந்த எண்ணங்கள் நன்றாக விவரமா தெரிஞ்சு விதரணையோடு இருப்பவன் கூட மேற்கொண்டு தப்பு தான் பண்றான், இவனால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாதையும் போகுது. இந்த ரெண்டு உதாரணங்களை கூடவே கொண்டு போக வேண்டியிருக்கு நான். ஏன் இப்படி? அந்த எண்ணத்தின் அதிபதி என்ன? நல்ல எண்ணங்களின் அதிபதி என்ன உதயம் என்னால அங்க இந்திரர். இந்திரர் ஆப்சண்ட் அந்த எண்ண உதயத்துல. வேறொரு ஆக்கிரமிப்பு வந்துருச்சு, என்ன ஆகும்? கெட்ட எண்ணங்கள் வரும். இந்த ஆக்கிரமிப்பு வந்துருச்சு, ஒரு தடைகள் உண்டாகிவிட்டது, என்ன ஆகும்? இந்த சிறுவனின் மனத்தின் இருப்பில் எண்ண தடாகத்தில் இருந்த இவன் சேர்த்து வச்ச சேமித்த விஷயங்கள் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு முடியாத தடைகள் உண்டாகிவிடும். ரெண்டுமே தப்பு. கெட்டவனுடைய ஆக்கிரமிப்பு தப்பு, தடைகள் அதுவும் தப்பு. எங்கிருந்து எங்க எண்ணம் போகுது? எண்ண தடாகத்திலிருந்து உதயமான நகர்ந்த அந்த எண்ணம் செயலுக்கு வரணும் அப்படின்னா மூளைக்கு வரணும், மூளைக்குள்ள இருக்கிற நியூரானுக்குள்ள வரணும். அந்த நியூரான்ல ஹேபிச்சுவல் ஜம்பிங்கா இல்ல கிரியேட்டிவ் ஜம்பிங்கான்னு தெரியணும். அது ஜம்ப் ஆகி நரம்பு மண்டலத்தில் போய் நான் கையை அசைக்கட்டுமா, காலை அசைக்கட்டுமா, கண்ணிலே பேசட்டுமா, சிரிக்கட்டுமா, எல்லா வெளிப்பாடுகளும் எல்லா வெளிப்பாடுகளும் சாத்தியம். இந்திரரை நகர்த்தி விட்டு கெட்ட கெட்டதை வைத்து விடுவார்கள். யார்? துராகிரதர்கள். கொடூரமான துராகிரதர்கள் உங்கள் எண்ணத்தின் அதிபதியான இந்திரரை நகர்த்திவிட்டு கொடூரர்களை வைத்து விடுவார்கள். என்ன ஆகும் உங்களுடைய செயல்? என்ன ஆகும் உங்களுடைய வெளிப்பாடு? கெட்ட வார்த்தை பேசுவேன், கொலை செய்யறதுக்கும் தயங்க மாட்டேன், பக்கத்திலே உட்கார்ந்து கழுத்தறுப்பேன் இல்லையா? எல்லாம் நடக்கும். இந்த குழந்தை படிச்சுட்டு வெளியே வரலன்னா தப்பு தப்பா எழுதும். எனக்கு தெரியுமே, ஏன் என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியலன்னு குழப்பம் அடையும், பைத்தியம் பிடிக்கும். எல்லாமே நடக்கிற சந்தர்ப்பம் இருக்கு இல்லையா? அதனால் இந்திரரை நகர்த்தி விட்டு கெட்டதை அங்க வச்சிட்டா போதும், வச்சிடுவாங்க. யாரு? துஷ்ட துராகிரதர்கள். ஸ்தம்பனத்தை வைத்து விடுவார்கள். என்ன எந்திரிக்கவே வெளியில்லாத ஸ்தம்பனத்தை வச்சிருவாங்க. இந்திரர் அந்த நகருதல் உதயம் நிகழாது ஸ்தம்பனம் வைத்து விடுவார்கள். இன்னென்ன பண்ணுவாங்க? சூன்யத்தை வைத்து விடுவார்கள். ஒண்ணுமே தோணாது, ஒண்ணுமே தோண மாட்டாங்க இந்த சூழ்நிலை. ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு விஷயம் இருக்க, நீ உனக்கு தோணலையா ஒண்ணுன்னா? எனக்கு ஒண்ணுமே தோணலையே. ஏன்? சூன்யம் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. நகருதலிலே சூன்யம். இந்த கெட்டதையும் சூன்யத்தையும் ஸ்தம்பனங்களையும் நகர்த்திவிட்டு இந்திரரின் ஆட்சியை அங்கே உண்டாக்க வேண்டும். எங்கே? எண்ண தடாகத்திலிருந்தும் அங்கிருந்து நகருதல் என்கின்ற உதயத்திலும் இந்திரர் இருக்கணும். இந்த இந்த வழியை சீர்படுத்தி விட வேண்டும். சீர்படுத்திட்டா everything is all right. எங்க இருக்கு? எண்ண தடாகத்திலிருந்து எழுந்த எண்ணம் உன்னுடைய மூளையில் இருக்கிற நியூரானுக்கு போகணும். அந்த வழியில் ஆக்கிரமிப்போ ஸ்தம்பனமோ சூன்யமோ தடை கற்களோ இருட்டோ இருக்கக்கூடாது. யார் இருக்கணும்? இந்திரரின் வழி சீராய் இருக்க வேண்டும். இருந்தா அந்த நியூரான்ல பூந்தது நரம்பு மண்டலத்திற்குள் வந்து உன்னுடைய வெளிப்பாட்டில், அந்த வெளிப்பாடு எப்படி நடக்குது? கண்ணில், வார்த்தையில, அங்க அசைவுகளில், இதுல எல்லாம் வெளிப்பாடுகள் இல்லையா? இந்த வெளிப்பாடுகள் சீராகும். அப்போ உன் புத்தி சீராகும், உன்னுடைய எண்ணம் சீராகும், அங்கே தூய்மை இருக்கும். இதெல்லாமே சாத்தியம். சரி, இப்போ மிமாம்சத்துல ஆதி ஜெய்மினியர் வந்து அழகா வழி சொன்னார். வழி சொல்றதுக்கு முன்னால mimamsam பேசும்போதே வேத கடமைகளை செய்யின்னு உணர்த்துவதே இந்த நோக்கம். மிமாம்சத்தின் நோக்கம் நீ வேத கடமைகளை செய் அப்படின்னது. வேத கடமைகளை செய்யணும்னா என்னுடைய மூளை தெரிஞ்சுக்கணும், மூளையில் இருக்கிற பார்ட்டை தெரிஞ்சுக்கணும், மூளையில் இருக்கிற பார்ட்டில் இருக்கிற அதிபதிகளை பற்றி நான் அறிய வேண்டும். மனம் என்ன தடாகம், அது தூய்மை அடைய வேண்டும். இந்திரரின் ஆட்சி அங்க வரணும். இப்படியெல்லாம் சொல்லி இந்த சூழ்நிலையில் வேதத்தை அணுகுவோம். வேதத்துல என்ன கடமைகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆதி ஜெய்மினியரே, உங்களை மறுபடியும் வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். வேதம் வேதம்னா என்ன, வேத கடமைகள் என்ன என்ன எனக்கு சொல்லித்தாருங்கள், நான் இதை ஒலிபரப்ப வேண்டும் என கேட்டேன். பிரச்சாரம் பண்ணணும் தான், இந்து மத மறுமலர்ச்சி உண்டாக வேண்டும், நான் வேதத்தை பத்தி பேசணும்னு சொல்றேன். அவர் ரொம்ப அன்பு கூர்ந்து ரொம்ப ஆசையாக சொன்ன வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஆதி ஜெய்மினியன் நான் வந்தேன், வேத அறம் கூற வந்தேன். அவர் வார்த்தையை பாருங்க, அட்டகாசமான வார்த்தை. வேத அறம் கூற, அறம்னா தர்மம், வேத அறம் கூற வந்தேன் அப்படின்னு சொல்லி வேத அறம் பத்து வகைப்படும் என்கிறார். பத்து விதமான விஷயங்கள். அவை மனிதன் உருவாதல், அவன் வளர்ச்சி, அவன் பிறப்பு, அவன் வளர்ச்சி உருவாவதில் மனத்தில், அறிவில், ஞானத்தில், இது எல்லாத்திலையும் வளரணும். உடம்புல வளரணும், மனசால வளரணும், அறிவிலையும் ஞானத்திலையும் வளரணும். இதெல்லாம் நடக்கணும் அவனுக்கு. அவன் செயல்படும் விதம், மனிதன் செயல்படும் விதம், மனிதனின் ஆராய்வுகள், அவனுடைய சிந்தனைகள் எந்த பக்கம் போகுது, அவனுடைய கண்டுபிடிப்புகள், அவனுடைய அதிகாரங்கள், அவனுடைய ஆக்கிரமிப்புகள், இவையே நான்கு வேதங்களும் கூறுபவை. நாலு வேதம் என்னடா சொல்லுது? வேதம் சொல்லுது, வேதம் சொல்லுதுன்னு சொல்லுவோமே, அந்த வேதம் எதை பற்றி சொல்கின்றது? ஆதி ஜெய்மினியன் நான் வந்தேன், வேத அறம் கூற வந்தேன் சொல்லிட்டு பத்து விஷயம் இருக்குதுன்னு சொல்லி மனிதனுடைய பிறப்பிலிருந்து அவனுடைய வளர்ச்சிகள் பத்து விஷயம், அவன் ஆராய்தல், அவனுடைய கண்டுபிடிப்புகள், அவனுடைய ஆக்கிரமிப்புகள், இப்படி பத்து விஷயங்களை சொல்லி இதுவே நான்கு வேதங்களும் கூறுவதுன்னு சொல்லுது. சார், நான் வேத புஸ்தகங்களெல்லாம் படித்து பார்த்தேன், எல்லாரும் படிக்கக்கூடியதா என்று தமிழிலும் கிடைக்கின்றது. கொஞ்சம் முயற்சி பண்ணால் இங்கிலீஷில் நிறைய புஸ்தகம் இருக்கு. ஒரு வருத்தம் அதை படிக்கும்போது, இன்னைக்கு வர்றவங்கெல்லாம் அவங்க அவங்களுக்கு தேவை மாதிரி அதை கம்பைல் பண்ணிக்கிறாங்க. வியாசன் எப்படி கம்பைல் பண்ணாரோ, கம்பைலிங்கன்னா இப்படி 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 சேர்த்தி ஒரு கோர்வை உண்டு செய்து கொடுத்தாரோ, அப்படி இப்படி வரவங்க கையில் இருக்கிற வேதங்க வார்த்தைகளை எல்லாம் கம்பைல் பண்ணிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு வரி வேதங்கள் நாலு பக்கத்துக்கு, இரு வரி வேதங்கள், மூன்று வரி வேதங்கள், நான்கு வரி வேதங்கள், ஐந்து வரி வேதங்கள்னு வரி விஷயத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இப்படி புஸ்தகம் போட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல இருக்கு இப்படி.
இதுல வியாசனால் கம்பைல் பண்ணப்பட்டதே கூட பார்த்தா ஆதி வேதமும் பிரபஞ்ச வேதங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட இஷ்ட தெய்வத்தை அனுகரித்து என்னுடைய இஷ்ட தெய்வத்தை பற்றி இருக்கின்ற வேத வார்த்தைகளை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற வேத வார்த்தைகள் எல்லாம் விட்டுட்ட கதைகள் எல்லாம் உண்டு. என்னுடைய இஷ்ட தெய்வம் பல இடங்கள்ல வரணும்னு சொல்லி வேதத்தில் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை அங்கங்கெல்லாம் தெளிச்சு விட்டவர்களும் உண்டு. இப்படியெல்லாம் வேதம் கண்டாமினேட் ஆகியிருக்கு. ஆனால் ஆதி ஜெய்மினியர் சொல்லின் அதிபதி, சொல்லுங்கிற விஷயத்தையே கண்டுபிடிச்சவரே இவர் தான். எழுத்து கூட்டு அந்த சொல்லுன்னு கண்டுபிடிச்சவரே இவர் தான். இவர் வேதங்களிலே நான்கு வேதங்களும் கூறுவது என்னன்னு சொல்றாருன்னா, இவ்வளோ அழகா மனித வளர்ச்சி, அவனுடைய வளர்ச்சியிலே உருவாதலிருந்து மனிதன் உருவாதல், வளர்ச்சி, பிறப்பு, வளர்ச்சியில உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஞானம், இப்படியெல்லாம் வளர்ச்சியை சொல்லி அவனுடைய கண்டுபிடிப்புகள், அவனுடைய ஆராய்தல்கள், அவனுடைய ஆக்கிரமிப்புகள், இப்படி பத்து விதமான விஷயங்களைத்தான் நான்கு வேதங்களும் கூறுகின்றன என கூறுகின்றார். மாதிரி வேதங்களுக்குள்ளே போய் வேதங்களில் இந்த வளர்ச்சிகளை பற்றியும் மனிதனுடைய வாழ்முறை, வேதம்னா என்னன்னு கேட்டதுக்கு வாழும் முறை என பதில் வந்தது. இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்றது. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மட்டும் இல்லை, அதில் வழி இருக்கு. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மட்டும் இல்லாத நிறைய விஷயங்கள், வளர்ச்சியை பற்றியும் உண்டாத்தல் பற்றியும். அதனால் என்ன ஒரு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன, இந்த ஆதி ஜெய்மினியரின் மிமாம்சம் மாயாவாதம் பேசவில்லை, அத்வைதம் பேசவில்லை. இந்த பிரபஞ்சம் உண்டானது என சொல்கின்றது. யாரால் எப்போது என தெரியாது என்று சொல்லி உண்டான விஷயம்தான் இது, மாயை இல்லை என சொல்கின்றது. எப்போவாது அழியுமானா அழியதற்கு சந்தர்ப்பமே இல்லை என சொல்கின்றது. இதையே வேதம், வேதத்துல இதுதான் நிறைய. இந்த மாயா வேதமும் அத்வைத தத்துவங்களும் ஆதிசங்கரரின் அத்வைத தத்துவமும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருடங்கள் ஆனவை. இந்த வேதங்கள் பிரபஞ்சம் உண்டான நாளிலிருந்து வேதம் அப்படித்தான் சொல்றாங்க. வேதம் என்றால் வாழும் முறை. எதுக்கு சார் இது வந்தது? உண்மையை நிலைநாட்ட வந்ததே வேதம். உண்மை எப்படியாவது நிலைநாட்டப்பட வேண்டும். அது ஆக்கிரமிக்கப்பட்டு, சத்திய ஒளி மறைக்கப்பட்டு, தர்மங்கள் மறைக்கப்பட்டு, நியாயம் மறைக்கப்பட்டு, எல்லா எல்லா விதமான கொடூரர்களின் செயல்களால் இதெல்லாம் நடந்திருக்கு. இதை எல்லாத்தையும் மீறி வேதம் நிலைநாட்டப்பட வேண்டும், உண்மை நிலைநிறுத்தப்பட வேண்டும். இந்த ஆசையால் இந்த மீமாம்சத்திலே ஜெய்மினியர் கூறிய வார்த்தைகளும் அவர் இன்று என்னோடு பகிர்ந்து கொள்கின்ற வார்த்தைகளையும் உங்களோடு கூறி பகிர்ந்து கொள்வதிலே எனக்கு ஒரு சந்தோஷம். பிரபஞ்சம் எப்போ ஆரம்பிச்சதோ அப்போ இருந்து வேதம் உண்டு. வேதத்துக்கு ஹிஸ்டரி எழுதணும்னா அப்ப இருந்து எழுதணும். இன்னும் இந்த மிமாம்சத்திலே ஆதி ஜெய்மினியர், நான் ஏற்கனவே சொன்னது போல், பிரபஞ்சம் உண்டானதுன்னு சொல்லிட்டு கடவுள் தான் உண்டாக்குனார், இன்னார் தான் கடவுள்னு சொல்லவில்லை. அப்படியெல்லாம் சொல்லலை. தோன்றியது எப்போது என தெரியாது என சொல்கின்றது. எப்போ தோன்றதுன்னு யாருக்கும் தெரியாது. வேதமும் அதையே சொல்லும். எப்போ தோன்றது யாருக்கும் தெரியாது. தோன்றது யாராவது பார்த்திருந்தா தெரியும். பார்த்திருப்பாங்களோ? பார்த்திருந்தவங்களை பத்தி யாரும் சொல்லலைன்னு சொல்லுது. இப்படித்தான் வேதமும் சொல்லும். ஆனால் தோன்றியது யாரும் நம்ம க நமக்குள்ள கண்ணுக்குள்ள வந்து மாயையால் இதை வந்து காட்டுறாங்கன்னு சொல்லல, ப்ரொஜெக்ஷன்ஸ் இல்லை இதெல்லாம். உண்மையில் பிரபஞ்சம் உண்டானதே. தோற்றுவித்தவரை பற்றி தெரியாது. எப்போது அழிஞ்சு போயிடுமா இந்த பிரபஞ்சமே? அழிஞ்சு போயிடுமா? எங்கும் ஒண்ணும் இல்லாத பிரளயம் வந்து அழிஞ்சு போயிடுமான்னா அப்படியெல்லாம் அழியாதுன்னு சொல்றாங்க. எது அழியும்? பூமி அழியுமா? அழியாது. அப்படியெல்லாம் அழியும் சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை? அப்படி இல்லை, அழியறதுக்கு சந்தர்ப்பமே கிடையாது. மேல மேல அடுத்தடுத்து நட்சத்திரங்கள் உண்டாகி கொண்டு தான் இருக்கின்றன. ஒரு ஒரு பிரபஞ்சங்கள் உண்டாகி கொண்டு தான் இருக்கின்றன. அதனால அழியறதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் அங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. அழியக்கூடிய அபாயம் உண்டுன்னு கூட சொல்லலை அவர். ஏன் அப்படி சொல்லலை? ஏன் சொல்லலைன்னா, செயல் என்று ஒன்று உண்டு, அந்த செயல் எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறார். செயல் என்று ஒன்று உண்டு, அது ஒரு தனிப்பட்ட இயக்கம், அது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதுங்கிறார். அந்த செயல் எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற அந்த செயலை பற்றி இன்னும் அடுத்த வாரம் பேசுவோம். ஏன் அப்படி? இன்னும் நிறைய பேசணும் செயல்ல. அந்த செயலை உணர்ந்து அந்த பிரபஞ்ச இயக்கத்தை உணர்ந்து கொண்டால் இறைமையை உணரலாம் ஒன்று. இன்னொன்னு, அந்த இயக்கத்தை அறிந்து கொண்டால் நம்ம எதை வேணாலும் எப்படி வேணாலும் எப்படி வேணாலும்னா நல்லதா வேதத்தின் வழியில் கடமைகளை ஆற்ற அந்த செயலை உணர வேண்டும், இயக்கத்தை உணர வேண்டும். அதை உணர்றதுக்கு அடுத்த வாரம் பேசுவோம். இன்று இத்தோடு நிகழ்த்தி கொண்டேன். நன்றி, வணக்கம்.